வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பரான ஒரு விளையாட்டு தகவல் ஒன்று இருக்கின்றது. அதாவது இலங்கை அணி தொடர்பான ஒரு தகவல். அது மாத்திரமல்லாமல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய ஒரு முறுகல் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அது தீர்ப்புக்கு தற்பொழுது ஒரு இறுதி ஒரு கட்டம், ஒரு முடிவு கொண்டு வந்திருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு போக வேண்டுமாக இருந்தால், இறுதிப் போட்டிக்கு போக வேண்டுமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக நான் இந்த காணொலியை தர இருக்கேன். முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை ஒரு தட்டணும் தட்டி பற்றி. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி இலங்கை அணி டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பினுடைய இறுதிப் போட்டிக்கு போக வேண்டுமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி இலங்கை ரசிகர்களுக்கு மத்தியில் பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. அதாவது இந்தியா இலங்கை வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளான முதலாவது டெஸ்ட் போட்டி, எதிர்பார்க்கப்பட்ட போட்டி. இலங்கை ரசிகர்கள் மிக பெரும் ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தார்கள். இந்த போட்டியில் இலங்கை வெற்றி பெற்று இம்முறையாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்காவது எங்களுடைய இலங்கை அணி செல்லும் என்பதாக இலங்கை ரசிகர்கள் மிக பெரும் ஒரு சந்தோஷத்தில், அதாவது இம்முறையாவது போகும் என்ற ஒரு சந்தோஷத்தில் இலங்கை ரசிகர்கள் இருந்தார்கள். ஆனால் இதற்கெல்லாம் ஆப்படித்து விட்டது போல் இலங்கை கிரிக்கெட் சபை, இலங்கை கிரிக்கெட் வீரர்கள் செய்திருக்கின்றார்கள் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். இம்முறையும் எங்களுக்கு இல்லையா, ஆர்சிபி அணி ஈசாலே கப் நமது என்று சொல்ற மாதிரி ஸ்ரீலங்கா அணியினுடைய டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அந்த கிண்ணத்தினுடைய கனவு கனவாகவே போய் கொண்டிருப்பது போல் தெரிகிறது. வாங்க, எப்படி இலங்கை அணி இதுக்கு பிறகு போட்டிகளில் இடம்பெற இடம்பெற இருக்கின்ற போட்டிகளில் இலங்கை வெற்றி பெற்று எப்படி இறுதிப் போட்டிக்கு செல்ல வேண்டும் என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிகுதமாக இருக்கக்கூடிய மூன்று டெஸ்ட் போட்டிகள், இலங்கை அணிக்கு மிகுதமாக மூன்று டெஸ்ட் போட்டிகள் இருக்கின்றன. ஒரு டெஸ்ட் போட்டி, அதாவது இந்த தென்னாப்பிரிக்கா அணிக்களான இரண்டாவது டெஸ்ட் போட்டி இடம்பெற இருக்கின்றது. அதே போல ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் இருக்கின்றன. இந்த மூன்று போட்டிகளிலும் இலங்கை அணி ஒன்றில் தோத்தால் கூட அல்லது ஒரு போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவுக்கு வருமாக இருந்தால் கூட இலங்கை அணி, அதாவது சாம்பியன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பினுடைய இறுதிப் போட்டிக்கு இலங்கை அணி செல்வது தடை பெறும். இலங்கை ரசிகர்களுக்கு இது மிக பெரும் ஒரு ஏமாற்றமாக அமையும். இலங்கை அணி இறுதிப் போட்டிக்கு போக வேண்டுமாக இருந்தால் கண்டிப்பாக மிகுதமாக இருக்கக்கூடிய மூன்று போட்டிகளிலும் இலங்கை அணி வெற்றி பெறுவார்களாக இருந்தால், அதாவது இன்னும் இரண்டு இன்னும் நடக்க இருக்கின்ற தென்னாப்பிரிக்கா வர்சஸ் இலங்கை அணிக்கான இரண்டாவது டெஸ்ட் போட்டி, அதே போல ஆஸ்திரேலியா அணிக்கான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் இருக்கின்றன. இந்த மூன்று போட்டிகளும் கண்டிப்பாக இலங்கை அணி வெற்றி பெறவே வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால் மாத்திரமே இறுதி சாம்பியன் ட்ரோஃபியினுடைய இறுதிப் போட்டிக்கு இலங்கை அணி செல்லும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாத மாதமாக ஒரே முறுக்கல், அதாவது பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை, ஐசிசி, அதே போன்று இந்தியா கிரிக்கெட் சபை, இதை மூன்றுக்கும் மிகப்பெரிய ஒரு முறுகல் ஏற்பட்டு கொண்டிருந்தது. அதாவது சாம்பியன் ட்ரோஃபியை நாங்க தான் வைப்போம், எங்கட கிரா எங்கட ஊர்ல தான் எங்கட நாட்டுல தான் சாம்பியன் சாம்பியன் ட்ரோஃபி வைக்கப்படும் என்பதாக பாகிஸ்தானும் அதே போல இந்தியா இல்ல இல்ல நீங்க வச்சா நாங்க பாகிஸ்தானுக்கு வரமாட்டோம்னு சொல்லி போட்டு இந்தியாவும் அதே போல இதுக்கு இது ரெண்டுக்கும் மத்தியில ஐசிசி இப்படி நாங்க பேசிக்கொண்டு இது மூன்றுகளுக்கும் இடையிலான பல முறுவர்கள் ஒரு மூன்று மூன்று நான்கு மாத காலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. ஆனால் இப்பொழுதுதான் தீர்வு அதற்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது நேற்றைய தினம் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். அதாவது இப்படியெல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது இந்தியா கூறியது நீங்கள் சாம்பியன் ட்ரோஃபியை வைங்க பரவாயில்ல, ஆனா இந்தியா பாகிஸ்தான் அதே போல இந்தியா எந்தெந்த போட்டிகள் விளையாடுதோ அந்த போட்டியை நீங்க துபாயில வைங்க என்பதாக, அதாவது பாகிஸ்தான் அல்லாமல் வேற எந்த ஒரு கிராம மைதானத்திலும் வைங்கள் என்பதாக இந்தியா கிரிக்கெட் சபை அறிவித்திருந்தது. பாகிஸ்தான் கிரிக்கெட் சபைக்கு அதுக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை சொன்னது இல்லை இல்லை நாங்க வைக்க நாங்க வைக்கிற சாம்பியன் ட்ரோஃபி எங்கட எங்கட பாகிஸ்தான்ல வைக்கப்படுது, எனவே நீங்க இங்க தான் வந்து விளையாடணும்னு சொல்லி போட்டு பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையும் முடிவு கொடு முடிவு கொடுக்காமல் தட்டு தடுமாறி கொண்டிருந்தார்கள். இருவர்களுக்கும் இடையிலான அந்த முறுகலிலே ஐசிசியினுடைய புதிய சேர்மனாக இருக்கக்கூடிய ஜேசா தலைமை ஜேசா தலைமை பதவியை ஏற்றதன் பிற்பாடு டிசம்பர் மாதம் முதலாம் தேதி தலைமை பதவியை ஏற்றதன் பிற்பாடு ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், அதாவது இந்த சாம்பியன் ட்ரோஃபி எங்க வைக்கப்படும் என்று சொன்னால் பாகிஸ்தானிலே தான் வைப்பார்கள். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. பாகிஸ்தானும் வெளியாகாது, இந்தியாவும் வெளியாகாது. சாம்பியன் ட்ரோஃபி பாகிஸ்தானிலே வைப்பார்கள். ஆனால் இந்தியா போட்டிகள் மட்டும் துபாய் மைதானத்திலே வைக்கப்படும் என்பதாக ஐசிசி தீர்மானித்து அது அந்த கடிதத்தை ஒப்புக்கொண்டு ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை. ஆனால் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கின்றார்கள். அதாவது நாங்க இதை ஏற்றுக்கொள்ளணுமா இருந்தா நீங்க இதை செய்யணும். எப்படின்னு சொன்னா இதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் இடம்பெற இருக்கின்ற எந்த எந்த ஐசிசி தொடராக இருந்தாலும் சரி, வேர்ல்டு கப்பாக இருந்தாலும் சரி, அல்லது டி டுவெண்டி ஒரு நாள் எந்த போட்டியாக இருந்தாலும் சரி, நாங்க பாகிஸ்தான் இந்தியாவுல வச்சால் நாங்க வந்து விளையாட மாட்டோம் இந்தியாவிலே. இதே போன்று அதாவது இந்த இந்த சாம்பியன் ட்ரோஃபி பாகிஸ்தான் இடம்பெறும்போது எப்படி துபாயிலே நடத்தப்பட்டதோ அதே போன்றுதான் இதற்கு பிறகு எந்த ஒரு சாம்பியன் ட்ரோஃபி இடம்பெற்றாலும் அது இரட்டை முறையிலே, அதாவது இந்தியா எங்க விளையாடுகின்றதோ அதே போல நாங்களும் எங்கேயாவது இன்னொரு மைதானத்திலே விளையாடுவோம், அதற்கு நீங்க ஒத்துக்கணும், அப்படி ஒத்துக்கிட்டால்தான் நாங்களும் இதற்கு ஒத்து ஒத்துக்குவோம் என்பதாக கூறியிருந்தார்கள். அதே போல பாகிஸ்தானுக்கு ஐசிசியில இருந்து வரக்கூடிய பணத்தொகையிலிருந்து இந்த சாம்பியன் ட்ரோஃபியிலிருந்து வரக்கூடிய பணத்தொகையிலிருந்து கூடுதலான தொகையை பாகிஸ்தான் கிரிக்கெட் சபைக்கு ஐசிசி வழங்க வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இதற்கு ஆமோதித்திருக்கின்றார்கள் ஐசிசி, இதற்கு ஆமோதித்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் இந்தியாவில் இடம்பெறுகின்ற எந்த ஒரு போட்டியிலுமே இன் பாகிஸ்தான் அங்கு செல்லாது என்பதாக உத்தியபூர்வமான தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இது எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு கிரிக்கெட்டினுடைய நட்பை முறிக்கிறது என்று தெரியாது என்று சொன்னால், அதாவது இந்தியா இந்தியாவிற்கு பாகிஸ்தான் சென்றிருந்தார்கள். அதாவது போன வருடம் இடம்பெற்ற ஒரு நாள் ஒரு நாள் தொடர் இடம்பெற்றது, ஒரு நாள் ஒரு நாள் போட்டி இடம்பெற்றது, வேர்ல்டு கப் இடம்பெற்றது. அதிலே பாகிஸ்தான் இந்தியாவுக்கு போயிருந்தது. அப்படியாக இருந்தால் இந்தியா தாராளமாக பாகிஸ்தானுக்கு வரலாம். அவர்களுக்கு விருப்பமான பாகிஸ்தானுக்கு எந்த இந்தியாவில் எந்த மைதானம் அவர்களுக்கு பாகிஸ்தானிலே விருப்பமாக இருக்கின்றதோ அந்த மைதானத்தில் வந்து இந்தியா விளையாட முடியும். ஆனால் அவர்கள் பாதுகாப்பு காரணமாக செல்லவில்லை என்பதன் காரணமாக ஐசிசி அது மாத்திரமல்லாமல் வேறு அணிகள் எல்லாருமே சொல்லிட்டாங்க, நாங்க இந்தியாவுக்கு ஆதரவு தரோம், இந்தியா சொல்றது சரி, இந்தியா வேறெங்கா சரி, இந்தியா இந்தியா பாகிஸ்தான் வராது என்பதாக இவங்களும் ஒத்துக்கிட்டதால செய்ய வழி இல்லை. பாகிஸ்தான் இவ்வாறான ஒரு கோரிக்கையை முன் வச்சுக்கிறாங்க, அது ஓகேயாக இருக்கின்றது. இதற்கு பிறகு இந்தியாவில் இடம்பெற இருக்கின்ற அனைத்து விதமான சாம்பியன் ட்ரோஃபியை எந்த போட்டிகளாக இருந்தாலும் பாகிஸ்தான் அங்கு செல்லாது. அது தனியான ஒரு மைதானம், இலங்கையாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி பங்களாதேஷாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி துபாயாக இருக்கலாம், பொதுவான ஒரு மைதானத்திலே விளையாடும் என்பதாக உத்தியோகபூர்வமாக வெளியாக இருக்கின்றன. இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.